அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. உங்கள்கிட்ட பணம் ஒரு 5 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா? அருமையான ஒரு தோப்பு கொண்டு வந்திருக்கிறேனுங்க. பாருங்க, மரத்தில் பாருங்க காப்பு எப்படி இருக்குதுன்னு. பூரா எல்லாமே டிஜேங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.75 ஏக்கராங்க. சூப்பரான அளவு வயசு மரங்க, சூப்பர் காப்புங்க. ஒரு பங்களாவோடு கொண்டு வந்திருக்குனுங்க. பாருங்க, நல்ல பாரம்பரியமான ஒரு பங்களாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.75 ஏக்கராங்க. இந்த பூமியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபா மதிப்பில் ஒரு சூப்பர் பங்களா இருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் இருக்குதுங்க. ஒரு பெரிய தொட்டி இருக்குதுங்க. ஒரு 10 HP free service இருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இருக்குதுங்க. அதாவது பஸ் ரூட்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.75 ஏக்கராங்க. அவர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபா சொல்கிறாருங்க. அப்படியே மொத்தமாக ஏக்கரா வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நல்ல சீசன் வெட்டுக்கெல்லாம் 20 வண்டி காய் விழுவுங்க. அளவு வயசு மரம்ங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் 2 பெட் 2 பெட்ரூம் இருக்குதுங்க. 2 டாய்லெட்டு பாத்ரூமு எல்லாமே இருக்குதுங்க. சூப்பரான பங்களாவோடு இருக்குதுங்க. தொட்டி வீட்டு பங்களாங்க. சூப்பர் காப்புங்க. அளவு வயசு மரம்ங்க. மொத்த விலையாக 5 கோடி ரூபா சொல்கிறாருங்க. சுற்றியுமே பென்சிங்கு எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுங்க. ஒரு பண்ணை வீட்டோட சூப்பராக வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. புதுசாக போட்டுருக்கிற திண்டுக்கல் பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் இருக்குதுங்க. பக்கத்துல பெரிய பெரிய வீடுங்க, பங்களாக. அருமையான இடத்துல ஒரு 7.75 ஏக்கரா தோப்பு வந்துருக்குதுங்க. இந்த தார் ரோடுங்க. பஸ் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஜலமொழி அப்படியே உள்ளே வந்துடலாங்க. சுற்றியுமே எல்லாமே வேறுங்க வீடுங்க, பெரிய பெரிய பங்களாக.
சூப்பர் தோப்புங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.75 ஏக்கராங்க. தண்ணி பாருங்க, வாட்டர் தண்ணி பிரச்சனையே வராதுங்க இந்த ஏரியாவில். ஒரே போர் தானுங்க. பாருங்க, இது ஜல மூலையில் தொட்டிங்க, பெரிய தொட்டி. ஜல மூலையிலேயே போருங்க. காப்பு பாருங்க, திராட்சை கொத்தாட்டு இருக்குங்க. 100 வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோப்பு. சூப்பர் தோப்புங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்த ஏரியா 7.75 ஏக்கராங்க. தனியாக ஒரு 1 கோடி ரூபா மதிப்பில் பெரிய பங்களா இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் இருக்குதுங்க. 10 HP free service இருக்குது. தார் ரோடு பேஸு, பஸ் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரேங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9965059415. நன்றி, வணக்கம்.